அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் ரா. மகேந்திரன். இது எனக்கு எதற்காக அப்படின்னீங்கன்னா, நம்ம 2025 முழுவதுமாக தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய திட்டம் என்ன அப்படின்றத உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். அதில் இன்று வந்து ஜனவரி மாதத்தின் அனைத்து பயிற்சிகளும் நிறைவு பெற்று விட்டன. அதனுடைய அனுபவத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் 30 வகுப்புகள் இந்த மாதத்தில் நம்ம திட்டமிட்டிருந்தோம். எல்லாம் நிறைவடைந்தது. அதோடைய சிறிய அனுபவத்தை இந்த காணொலியில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 30 வகுப்புகள் அப்படின்னோடனே என்னப்பா இன்றைக்கே இப்போ தான் 22ஆம் தேதி ஆகுது, அதுக்குள்ளே 30 வகுப்புகளை முடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு இருக்கோம். நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய சவால் தான், ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு, ஒரு பயணம். இப்பொழுதுதான் அப்படியே முடிச்சுட்டு 30வது வகுப்பு முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்க வெளியே. ஒரு அருமையான அனுபவம். இன்றைய தினம் நம்ம பயிற்சி வகுப்பு பெண்களுக்கான பயிற்சி வகுப்பாக அமைஞ்சது. ஏன்னா நம்ம உண்மையான திட்டத்துப்படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றே முடிஞ்சிருக்கணும், 5 நாள் வகுப்புகளோடு நிறைவு பெற்றிருக்கணும். ஆனால் ஒரு சில பொங்கல் திருவிழா காரணமாக சில வகுப்புகளை மாற்றி இன்னைக்கு கடைசி வகுப்பாக, அதாவது இந்த மாதத்தின் கடைசி வகுப்பாக பெண்களுக்கான பயிற்சி வகுப்பு அமைந்து விட்டது. சரி, அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அகமைதி தியானத்தின் தியான பயிற்சி வகுப்புகள் நம்ம திட்டமிட்டது 2025 360 வகுப்புகள் திட்டமிட்டிருக்கோம். அதை நடைமுறை சாத்தியமாக்குறது எல்லாமே இப்போ நான் ஒவ்வொரு மாதமும் நான் இதை உங்க கூட பயந்துக்கிட்டே வரேன். எப்படி ஆகுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். அகமைதி தியானத்தில் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா துவங்கினதே வந்து ஒவ்வொரு தனி மனிதனின் அக அமைதியை வளர்த்தெடுப்பதன் மூலமாக சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியுன்ற அந்த நோக்கத்தை அடிப்படையாக வச்சு தான் வள அபிவிருத்தி மற்றும் ஆராய்ச்சி மையம் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் ரிசர்ச் சென்டர் வாயிலாக இந்த பயிற்சி வகுப்பை நம்ம துவங்கி நடத்திட்டு வர்றோம். இதுக்குள்ளே பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த பர்டிகுலர் பிடிஎஃப் வேணும்னாலும் நம்ம mytechacademy.com போயிட்டு ஃபஸ்ட்டு பேஜில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆனாபானசதி மற்றும் விபாசனான்ற 2 தியான முறைகளை நம்ம கற்றுக் கொடுக்கலாம். இப்போ நேரடியாக வந்துடுவோம். இதில் 1 நாள் வகுப்பு, 3 நாள் வகுப்பு, 5 நாள் வகுப்பு, 10 நாள் வகுப்புன்ற இருக்குது. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம நடந்தது என்ன பார்க்கலாம். ஜனவரி மாதம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திட்டம் வந்து இதுதான். ஜனவரியில் வந்து 10 நாள் வகுப்பு வந்து 3ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரைக்கும் ஒரு 10 நாள் வகுப்பும், அதேமாதிரி 14ஆம் தேதி துவங்கி 21ஆம் தேதி ஒரு 5 நாள் வகுப்பும் நிறைவு பெற்றது. இது எல்லாமே மற்ற நாட்கள் அடுத்த மாதம் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புலாம் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் பதிவு பண்ணுற QR கோடும் இங்கே இருக்குது, அதை பார்த்துக்கலாம். 3 நாள் பயிற்சி வகுப்புகளில் வந்து அதாவது மாலை வேளை நடக்கக்கூடியது. இது வந்து முதல் 3 வாரங்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்றதுல முதல் 3 வாரங்கள் நடக்கும். அதில் வந்து 19ஆம் தேதியே நம்ம வந்து 3வது வகுப்பு நிறைவு செய்துட்டோம். இது முடிஞ்சிச்சு. அதன் பிறகு இந்த 3 நாள் வகுப்புக்கு எப்படி பதிவு செய்யணும்னு நீங்கள் தகவல் இருக்குது. இப்போ வருவோம் ஒரு நாள் வகுப்பு. ஒரு நாள் வந்து இது ஒரு முக்கியமாக தியானம் புதியதாக கற்றுக்கிறவங்களுக்கு, இல்லை நான் தியானம் நல்லா கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு கேள்வியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இந்த ஒரு நாள் வகுப்புன்றதை நம்ம வந்து முக்கியமாக துவங்கியிருக்கோம். அந்த ஒரு நாள் வகுப்பில் நம்ம Aana Pana Sathi மற்றும் பல்வேறு வழிமுறைகள், அதில் உள்ள 7 வழிமுறைகளை ஒரே நாளில் கற்றுக் கொடுத்துரும். அப்போ ஒரு நாள் வகுப்புன்றதுமே வந்து நீங்கள் ஒரு தியான முறையும் அதில் இருக்க ஒன்றுக்கு மேற்பட்ட வழிமுறைகளையும் கற்றுக்கிட்டுலாம். அதுவே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதை தவிர்த்து 3 நாள் வகுப்பு வரணும்னா அப்படி நீங்கள் 3 நாள் வகுப்பு வந்துக்கலாம். ஆனால் முதல்ல நீங்கள் என்ன டெஸ்ட் பண்ணுறதோ, இல்லை அந்த மெத்தட் ஒர்க் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை வந்து உங்களுக்கு தியானம் புதுசு இல்லை எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து ஒரு நாள் வாய்ப்பை தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களுக்காக ஒரு நாள் வகுப்புன்றதை இப்போதைக்கு வச்சுருக்கோம். ஆனால் என்னை பொறுத்தளவில் 3 நாள் கலந்துக்கிட்டால் 2 தியான முறையை கற்றுக்கலாம், வாழ்வியலுக்கு தேவையான சில விஷயங்கள் கற்றுக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு கொடுத்துருக்க ஃபீட்பேக்கில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதுலேருந்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம் எவ்வளோ தூரத்துக்கு அந்த வகுப்புகள் 3 நாள் வகுப்புலேயே இவ்வளோ தூரம் நடக்குமா அப்படின்ற சந்தேகம் கூட உங்களுக்கு எழுதுற அளவுக்கு நிறையா நமக்கு கூகுள் ரிவ்யூஸ்லாம் வந்திருக்கு. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி வெளியே பகிர்ந்து கொள்ளலை. இனிமேல் நான் அந்த தகவலையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு இந்த சமூக நல்மாற்றத்திற்கான முன்னேற்றத்தில் சில விஷயங்களை கண்டிப்பாக நான் செய்தாக வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். ஸோ அதனால ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களின் சில அனுபவங்கள், அவங்க கொடுத்த கூகுள் ரிவ்யூவும் நான் இனிமேல் தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அங்கே கூகுள் ரிவ்யூலாம் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நிச்சயமாக அதற்கப்புறமும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் கலந்து கொள்ளலாம். இல்லைனா கூட ஒரு நாள் வகுப்பில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு நாள் வகுப்புகள் இத்தனை நடந்து முடிஞ்சிச்சு. 3 ஒரு நாள் வகுப்புகளும் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னா மிக முக்கியமான முன்னெடுப்பு, இந்த ஆண்டின் மிக மிக முக்கியமான முன்னெடுப்புன்னு எனக்கு தோன்றுறது, கடந்த ஆண்டு பயிற்சியில் கலந்து கொண்டவங்களுடைய ஒரு வழிகாட்டல், அவங்களுடைய ஒரு ஐடியா அவங்க கொடுத்ததில் பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள் தனியாக துவங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால அதோடைய ஒரு முயற்சியாக முதல் வாரமும் இரண்டாவது வாரமும் பெண்களுக்கான பயிற்சி வகுப்பு திங்கள், செவ்வாய், புதன் 11 மணிக்கு, காலையில் 11 மணிக்கு நடக்கிறப்பல திட்டமிட்டிருந்தோம். அதில் தான் ஒரு மாற்றம் நம்ம நடத்த வேண்டியதாயிடுச்சு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இதுதான் பெண்களுக்கான 3 நாள் பயிற்சி வகுப்பு. இதில் 13ஆம் தேதி நடக்க வேண்டியது அது சரியாக பொங்கல் நேரமாக வந்ததுனால அதை மட்டும் நம்ம வந்து 21ஆம் தேதி வச்சு இப்போ 20ஆம் தேதி துவங்கி 20, 21, 22 இன்றைக்கி நம்ம முடிச்சிட்டோம். முடித்த கையோடு தான் நான் வந்து இந்த காணொலியை பதிவிடுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் முதல் நாள் வந்து பெண்களுக்கான ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக இருக்கும். இது முக்கியமாக மிகப்பெரிய உண்மையிலே அவங்க கொடுத்த ஃபீட்பேக்கெலாம் நிறைய இருக்குது. நம்ம அதை எதையும் வெளியிட போகிறதில்ல, காணொலி வெளிவாக இது பண்ணதில் வெளியிட போகிறது இல்லை. நீங்கள் நம்ம லேண்டிங் பேஜில் போனீங்கன்னா அங்கே 1, 2 மட்டும் வெளியிட்டிருக்கோம், எல்லாத்தையும் நம்ம வெளியிடல. ஏன்னா அதெல்லாம் நான் எப்படி நினைக்கிறேன்னா அது ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் மாதிரி நினைக்கிறேன். அதனால் அதை பெருசாக நம்ம எதுவும் வெளியிடலை. ஆனால் அவங்க கொடுத்த கூகுள் ரிவ்யூவை நீங்கள் இதில் போய் பார்த்துக்கலாம். சரி, இதெல்லாம் இப்போ வெற்றிகரமாக நடந்துச்சு. அப்போ இந்த மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஒரே ஒரு பயிற்சி வகுப்பில் நம்ம வந்து பொங்கலை முன்னிட்டு அது மட்டும் மாற்றம் செய்திருந்தோம். மற்றபடி எல்லாம் அடுத்து அப்படியே திட்டம் போகுது. இதை தவிர இந்த மெம்பர்ஷிப் இதையும் இப்போ நம்ம அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். யாருக்கு அது பயிற்சி நிறைவு செய்தவர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அதை தவிர நீங்கள் நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப், iOS app இருக்குது, அதையும் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பயிற்சியின் போது சில முன்னெடுப்புகள்னால நமக்கு வந்து இன்னொரு விஷயத்தையும் இப்போ முடிவு எடுத்திருக்கோம். மாதத்திற்கு ஒரு முறை தியான பயிற்சி வகுப்பு ஏற்கனவே நம்ம பயிற்சி வகுப்பில் நிறைவு செய்தவர்களுக்காக கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நடத்தலாம் அப்படின்றது ஒன்று முடிவாயிருக்கு. அது தவிர சேலஞ்சஸும் நடத்தலாம் அப்படின்றதும் திட்டமிட்டிருக்கோம். அதுவும் விரைவில் அறிவிப்புகள் வரும். மேபி உங்களுக்கு வேறு தியான முறைகள் தெரிஞ்சாலும் கூட அந்த தியான முறைகளை பயிற்சி செய்து பார்க்கணும், அதுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி செஞ்சால் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட இந்த சவாலில் கலந்துக்கலாம். அதுக்காக இந்த தியான முறையும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த தியான முறை வேணாலும் நீங்கள் பயிற்சி செய்து முயற்சி செய்யலாம். அந்த கூட்டு தியானத்தில் நீங்கள் எல்லோருமே கலந்து கொள்ளலாம் அப்படின்றதையும் நான் இந்த சமயத்தில் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுறேன். அதற்கான சில வேலைகள் மட்டும் இருக்குது. குறைந்தபட்சம் இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த தகவலையும் நம்ம வந்து உங்க கூட பகிர்ந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திட்டு நீங்களும் அதில் கலந்து கொள்ளணும்னாலும் கலந்து கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பு என்னுடைய லைஃப்பில் நான் நினைக்கிறேன். இது வந்து கொரோனா டயத்தில் நம்ம தியான பயிற்சி வகுப்புகள் நிறைய நடத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இல்லை. அதன் பிறகு அப்பப்போது யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நடத்தணும். இப்போ வந்து இது ஒரு முழு முயற்சியாக எடுத்து பண்ணுறேன். இந்த ஆண்டு வந்து முழுவதுமாக உள்நோக்கிய தேடல் பயணத்தில் இருப்பவர்களுக்காக ஒரு இந்த அக அமைதி தியான பயிற்சி வகுப்புகளை முன்னெடுத்திருக்கு. நீங்களும் இதில் கற்று பயன்பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கிறேன். நான் அடுத்து வந்து பிப்ரவரி மாதம் என்ன திட்டம் போட்டிருக்கோம் அதை பற்றி இன்னொரு காணொலியில் இன்னொரு நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.